Direct consumer model India-ல ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகுது. நம்மள மாதிரி கன்சியூமர்ஸ் டைரக்டா மேனுஃபேக்சரர்ஸ் கிட்ட இருந்தே ஒரு ப்ராடக்டா வாங்குவாங்க. இதுதான் டைரக்ட் கன்சியூமர் மாடல். இதுக்கு இடையில எந்த மிடில் மேனும் இருக்க மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு Mamaearth, Minimalist, Whole Truth. இது க்ரோ ஆகுறது நல்லதும் கூட. ஏன்னா முன்னாடிலாம் சின்ன கம்பெனிஸ்னால ஹெச்யூஎல் மாதிரி பெரிய கம்பெனிஸ் கூட கம்பீட் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க டீலர் நெட்ஒர்க்கே அவங்க கண்ட்ரோல் பண்ணியிருப்பாங்க. புது ப்ராடக்ட்ஸ், புது பிராண்ட்ஸ் எதையுமே வர விட மாட்டாங்க. யாராச்சும் ட்ரை பண்ணா கூட நீ புது பிராண்ட் வாங்குறதா இருந்தா என் ப்ராடக்ட் உனக்கு தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. பட் இப்போ இந்த மாதிரி கம்பெனிஸ் என்ன பண்றாங்கன்னா ஒரு ஸ்பெஷல் நீடை சால்வ் பண்றாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒரு ஸ்கின் டைப்புக்கும் ஸ்பெசிஃபிக்காக மேனுஃபேக்சர் பண்றாங்க. இதை அவங்க அமேசான் மூலமாவோ இல்லை ஃப்ளிப்கார்ட் மூலியமாவோ சேல் பண்றாங்க. இல்லைன்னா ஓன் வெப்சைட் மூலமா கூட கன்சியூமர் கிட்ட ரீச் பண்றாங்க. அதனால ஒரு மிடில் மேனை கண்ட்ரோல் பண்ணி ஒரு மார்க்கெட்டை கண்ட்ரோல் பண்ற விஷயமே இப்போ கிடையாது. இது கன்சியூமருக்கும் நல்லது. ஏன்னா கன்சியூமருக்கு தேவைப்படுற ப்ராடக்ட் அவங்களுக்கு கம்மி ரேட்லேயே மேனுஃபேக்சர் கிட்ட இருந்தே கிடைக்குது. இதை பத்தி இன்னும் டீட்டெயிலாக பார்க்கணும்னா நாங்கள் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இப்போ அதோட பெனிஃபிட் என்னன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ராடக்ட்ஸ் தேடினா கூட கிடைக்காததெல்லாம் இப்போ இ காமர்ஸ்லேயே வாங்கிக்க முடியுது. அதனாலேயே நிறைய fashion and skin related products எல்லாமே சேல்ஸ் பீக்ல போகுது. இப்போ ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு ஒரு ஸ்கின் டைப் இருக்கு, ஸ்கின் இஷ்யூ இருக்குன்னா அந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே நீங்க இ காமர்ஸ்லேயே வாங்கிக்க முடியுது. இவங்க இப்போ வந்து ரெண்டு விஷயத்த ஃபேஸ் பண்றாங்க. ஒன்று, மார்க்கெட்டிங் எப்படி பண்றது, அவங்க ப்ராடக்ட் எப்படி கன்சியூமர்ஸ் கிட்ட மார்க்கெட் பண்றது. செகண்ட் வந்து சப்ளை செயின். மார்க்கெட்டிங் பத்தி நம்மளுக்கு அவ்வளோவா தெரியாது. ஸோ சப்ளை செயின் பத்தி பேசலாம். ஃபர்ஸ்ட் வந்து ரிவர்ஸ் லாஜிஸ்டிக்ஸ். ஒரு ப்ராடக்ட் சரியில்லை, இல்லைன்னா நான் எதிர்பார்த்த மாதிரி வரலன்னு சொல்லி அதை ரிட்டர்ன் போட்டு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லைன்னா ரீஃபண்ட் கேட்பாங்க. அந்த கேட்கறது வந்து பிஸ்னஸ்க்கு ரொம்ப பெரிய அடி. இப்போ இன்ஃப்ளூயன்சர்ஸ் என்ன பண்றாங்கன்னா ஒரு ப்ராடக்ட் ஆன்லைன்ல வாங்கிட்டு அவங்களோட ரீலுக்கோ இல்லைன்னா ஈவெண்ட்க்கோ யூஸ் பண்ணிட்டு அந்த ரிட்டர்ன் டெலிவரி டைம்குள்ள அதை ரிட்டர்ன் பண்ணிடுறாங்க. இன்ஃப்ளூயன்சர் அண்ட் கிரியேட்டர் மார்க்கெட் ரொம்ப அதிகமாக வளர்ந்துருச்சு. ஆன்லைன் சைட்டோட யூசேஜும் ரொம்ப அதிகமாக ஆயிடுச்சு. ஸோ நம்ம மைண்ட்லெஸ்ஸாக ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே இருக்கும்போது தேவையில்லாத பொருட்களே நிறைய வாங்குறோம். இப்போ இதை இன்ஃப்ளூயன்சர்ஸ் எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னா, எக்ஸாம்பிளுக்கு ஒரு ட்ரெஸ்ஸு அவங்க அந்த சைட்லேருந்து வாங்கிட்டு ஈவெண்ட்டுக்கு இல்லைனா வீடியோக்கு யூஸ் பண்ணிட்டு அந்த ரிட்டர்ன் டெலிவரி டைம்குள்ளேயே அதை ரிட்டர்ன் பண்ணிட்டு ரீஃபண்ட் வாங்கிடுறாங்க. இதில் ப்ராடக்ட் கொரியர் அனுப்புகிற டைம், கஸ்டமர் ரிசீவ் பண்ணுற டைம், அந்த கஸ்டமர் பார்த்து என்னாச்சு ரீப்ளேஸாக வந்துட்டான்னு ரிட்டர்ன் அனுப்புகிற டைம், திருப்பி மேனுஃபேக்சராக அதை செக் பண்ணி வெரிஃபை பண்ணுற டைம்னு ரெண்டுலேருந்து மூணு வாரம் ஆயிரும். இந்த டைம்ல கஸ்டமரும் சரி செல்லரும் சரி ஃப்ரஸ்ட்ரேட்டடாக இருப்பாங்க. இப்போ ஏலேருந்து பி போகுது, இப்போ வேர் ஹவுஸ்லேருந்து உங்ககிட்ட வருதுன்னா அந்த காஸ்ட்டை வந்து உங்ககிட்ட கொஞ்சம் வாங்கிப்பாங்க. அப்புறம் செல்லர் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவார். ரிட்டர்ன் வரும்போது செல்லரோட காசு தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு லாஜிஸ்டிக்ஸ் காஸ்ட் வந்து ரொம்ப அடிவாங்கும். ஷிப்பிங் காஸ்ட் வந்து ரெண்டு சைடும் வரும். ஆனால் ரிட்டர்ன் காஸ்ட் வந்து கஸ்டமர் பேர் பண்ண மாட்டாங்க. ஸோ செல்லர் தான் பேர் பண்ணி அதை பே பண்ணுவாங்க. இப்போ இதில் மிஸ்மேட்ச் இல்லைன்னா டேமேஜ்னா நியாயம் நீங்கள் ரிட்டர்ன் பண்ணுறது. பட் இப்படி பண்ணா, அதனால தான் இப்போ பிராண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் கிளியராக இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்காங்க. ஆர்எஃப்ஐடி டேக்ஸ் இருக்கணும், ரிட்டர்ன் போடும்போது பொருள் எப்படி வாங்குனீங்களோ அதே மாதிரி இருக்கணும். பிக்கப் டைமையும் ஸ்ட்ரிக்டாக வச்சுட்டு பிக்கப் எடுக்கிற ஆளையும் வந்து செக் பண்ண சொல்லி, எக்ஸாம்பிளுக்கு மிந்த்ரா கூட ரீசெண்டாக ஒரு பாட்காஸ்ட்ல சொல்லியிருந்தாரு, இப்படி நிறைய ரிட்டர்ன்ஸ் வர்றதுனால இன்ஃப்ளூயன்சர்ஸ் மார்க்கெட்டிங் அதிகமானதுனால எங்களுக்கு பெரிய லாஸ் ஆச்சு, அதை நாங்கள் இப்படி தான் சரி பண்ணோம். மிந்த்ராலையும் பிக்கப் செக்கிங் பாலிசியே கொஞ்சம் அக்ரெசிவாக இம்ப்ளிமெண்ட் பண்ணதுனால தான் அவங்களோட லாஜிஸ்டிக் காஸ்ட்டையும் கொஞ்சம் கட் பண்ணியிருக்காங்க. மோஸ்ட்லி நீங்கள் ரிட்டர்ன் எப்படி அவாய்ட் பண்ணலான்னு பாருங்க. ரிட்டர்ன் போட்டாலும் நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுங்க. ஹை வேல்யூ ஐட்டமாக இருக்குது அப்படின்னா ஒரு பத்து பர்சன்ட் டிஸ்கவுண்ட் நான் உங்களுக்கு தரேன்னு சொல்லி பேசி முடிச்சிருங்க. ஏன்னா இதுலேயும் நம்மளால நிறைய சேவ் பண்ண முடியும். இப்போ இன்வென்ட்ரினாலையும் ரொம்ப பிஸ்னஸஸ் பாதிக்கப்படுது. இன்னும் சொல்லணும்னா இன்வென்ட்ரி இல்லைன்னா ஒரு பிஸ்னஸால எக்ஸ்பேண்டே பண்ண முடியாது. ஈரோட்ல பெட்ஷீட் செஞ்சு ஈரோடுக்குள்ளே சேல் பண்ணிட்டு இருக்க ஒரு கம்பெனி சென்னை பெங்களூருக்கு டெலிவரி பண்ணணும்னா ரெண்டுல இருந்து மூணு நாள் ஆகும். இதுவே நார்த்துக்கு போகணும்னா இன்னும் நாள் ஆகும். ஆர்டர் போட்டவங்க ஃப்ரஸ்ட்ரேட் ஆயிருவாங்க, ஆர்டரை கேன்சல் கூட பண்ணிடுவாங்க. ஒருவேளை மைக்ரோ வேர் ஹவுசஸ் ஒரு ஒரு லொகேஷனுக்கு பக்கத்துல இருந்தா இந்த டெலிவரி டிலேஸை குறைக்கலாம். இந்தியா ஃபுல்லா நம்மளால மைக்ரோ வேர் ஹவுசஸ் கொண்டு வர முடியாது தான், பட் நம்மளுக்கு தெரியும் நம்ம ப்ராடக்ட் எந்த ரீஜன்ல அதிக டிமாண்ட்ல போகுதுன்னு. ஸோ அங்க மட்டும் நீங்க டெலிவரிக்காக மைக்ரோ வேர் ஹவுசஸ்ல ஸ்டாக் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இன்ஸ்டாமார்ட், ஜெப்டோ, பிளிங்கிட்லாம் நம்ம ஆர்டர் பண்றோம். அவங்க என்ன நம்மளுக்கு மளிகை கடையில போயிட்டு வாங்கிட்டு வந்து நம்மளுக்கு தராங்களா? இல்ல. அவங்க எல்லா ஜோனுக்குமே ஒரு ஒரு மைக்ரோ வேர் ஹவுசஸ் வச்சு அங்கே ஸ்டாக்ஸை ஃபில் பண்ணி வச்சிருப்பாங்க. நம்மளுக்கு ஆப்ல என்ன அவைலபிளா இருக்குன்னு தெரியும். அதனால நம்மளுக்கு பத்து நிமிஷத்துல டெலிவர் ஆகுது. டெலிவரியும் சீக்கிரம் பண்றாங்க, ஸ்டாக்ஸும் அவங்க கிட்ட அந்த அளவுக்கு சேல் ஆகுது. ஸோ இன்வென்ட்ரியும் ரொம்ப முக்கியம். இப்போ எம்எஸ்எம்இஸ் இந்த ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்றாங்கன்னு பார்க்கலாம். ஹோல் ட்ரூத் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். மந்த்லி பத்து லட்சமே எடுக்கிறதுக்கு கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா நாங்கள் ஒரே லொக்கேஷன்ல இருந்து எங்க ப்ராடக்ட்டை ஷிப்பிங் பண்ணிட்டு இருந்தோம். மோஸ்டா அமேசானோட ஃபுல்ஃபில்மெண்ட் பை அமேசான்ல நாங்கள் ரெண்டு நாள்ல ஷிப்பிங் பண்ணிட்டு இருந்தோம். பட் எல்லா ப்ராடக்ட்ஸும் ஒரே லொக்கேஷன்ல இருந்து போறதுனால எல்லா ரீஜனுக்கும் எங்களால ரெண்டு நாள்ல டெலிவர் பண்ண முடியல. ஃப்ரீ டெலிவரி அவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப ரீஜன்ல ரெண்டு நாளா டெலிவர் பண்ண முடியாதனால அவங்க கஸ்டமர்ட்ட இருந்து டெலிவரி வாங்குற மாதிரி ஆயிட்டு கஸ்டமரும் ரொம்ப வெயிட் பண்ற மாதிரி ஆயிட்டு. இதுக்கு தான் ஃபுல்ஃபில்மெண்ட் சென்டர்ஸ் இந்தியா ஃபுல்லா அவங்க ஓபன் பண்ணாங்க. லாஜிஸ்டிக்ஸ் டீம் ஒன்று வச்சு அவங்க ஸ்டாக்ஸையும் மேனேஜ் பண்ணியிருக்காங்க. அமேசான் மூலமா டூ டேஸ்க்குள்ள ஃப்ரீ ஷிப்பிங் பண்ண ஆரம்பிச்சு இப்போ அவங்களோட மந்த்லி சேல்ஸே ரெண்டு மடங்கு அதிகமாச்சு. டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவங்க ப்ராடக்ட் அவைலபிளா இருந்திருக்கு. கஸ்டமர்ஸும் உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க அட்வர்டைஸ்மெண்ட் பட்ஜெட் செட் பண்ணாமலே. அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயம் ஹோல் ட்ரூத் பண்ணாங்க. அவங்களோட சேல்ஸ் ஆகாத இல்லைன்னா எக்ஸ்பைரி பக்கத்துல இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கஸ்டமருக்கு தெரியாமலே அவங்க ஆர்டர்ஸோட சேர்த்து கொடுத்துருக்காங்க. இதை வச்சு கூட அவங்க கஸ்டமர் கிட்ட ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு அடிஷ்னல் மார்க்கெட்டிங். பார்ட் லோட்ல என்ன பிரச்சனைனா, இப்போ ஒரு லோடு எடுத்துட்டு போற வண்டியில கொஞ்சம் இடம் இருக்கு, என்னோட மூணு பாக்ஸை கொண்டு போங்க அப்படின்னு நீங்க அனுப்புனீங்கன்னா இப்போ அந்த வண்டி சீஸ் ஆச்சுன்னா உங்க ப்ராடக்ட்ஸும் சேர்ந்து சீஸ் ஆகும். இல்ல அது டேமேஜ் ஆச்சுன்னா உங்க ப்ராடக்ட்ஸும் சேர்ந்து டேமேஜ் ஆகும். இந்த நஷ்டம் உங்களுக்கு தேவையா? இதுல ரொம்ப முக்கியமா நீங்க என்ன டைப் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் இருந்தாலும், பார்ட் லோடா இருந்தாலும் ஃபுல் லோடா இருந்தாலும் நீங்க யாரையாச்சும் நம்பி தான் இருப்பீங்க. இப்ப நம்பி இருக்கிறவங்க பிரச்சனை பண்ணிட்டாலும் உங்க கம்பெனி மேல தான் பிளாக் மார்க் ஆகும். நீங்க ஒரு ஒரு வாட்டியும் ஒரு ஒரு டீலர் கிட்டயும் டீல் பண்ணிட்டு இருக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்க எண்ட் கஸ்டமர்ஸ்டையும் டீல் பண்ணுவீங்க. ஆனா பெரிய கம்பெனிஸ், ஹெச்யூஎல் மாதிரி கம்பெனிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா வேர் ஹவுஸ் டு வேர் ஹவுஸ் வச்சு டீல் பண்ணுவாங்க. அந்த வேர் ஹவுஸும் உங்களுக்கு பஃபரா யூஸ் ஆகும். இப்போ புரியுற மாதிரி சொல்லணும்னா நீங்க கம்மியா லோடு இருந்தா பார்ட் லோட் பண்ணுவீங்க, அதிகமா லோடு இருந்தா ஃபுல் ட்ரக் பண்ணுவீங்க. பட் அவங்க ஒழுங்கா பண்ணலன்னா உங்க பிசினஸ் அடி வாங்கும்னு சொல்ல வரேன். அதுக்கு தான் ரிலையபிளான சோர்ஸை டிபெண்ட் பண்ணி ஒர்க் பண்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் லாஜிஸ்டிக்ஸ் இண்டஸ்ட்ரியில. பார்ட் லோட் பொறுத்த வரைக்கும் நீங்க டெலிவரி, ஷேடோ ஃபேக்ஸ் இல்லைன்னா அமேசான் இவங்களே எண்ட் டு எண்ட் பார்த்துப்பாங்க. ஸோ நீங்க கவலைப்பட வேண்டாம். இந்த மாதிரி ஒரு கம்பெனி கிட்ட நம்ம ஒப்படைச்சிட்டா நம்மளோட சைக்கிள் செயினும் கிளியரா இருக்கும். ஆனா இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணணும், நீங்க வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா காஸ்ட் ஆப்டிமைஸ் பண்ணி நீங்க வேர் ஹவுஸ் வச்சு மானிட்டர் பண்ணீங்கன்னா கூட நல்லதுதான். இப்போ ஃபுல் ட்ரக் லோட் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்க எஃப்ஆர்எட் மாதிரி ரிலையபிள் கம்பெனிஸ்ல கூட டிபெண்ட் பண்ணலாம். எக்ஸாம்பிளுக்கு உகோன்னு சொல்லி ஒரு கஸ்டமர் இருக்காங்க. அவங்க வந்து ஒரு பிளான்ட் பேஸ்ட் கம்பெனி. எஃப்ஆர்எட் கூட ஒரு வருஷமா இருக்காங்க. இப்போ இவங்க வந்து நிறைய இடத்துல அவங்களுக்கு பல்கா லோட் டெலிவர் பண்ணணும்னா எஃப்ஆர்எட் யூஸ் பண்ணி ஃபுல் ட்ரக் புக் பண்ணி அவங்க லோட்ஸை டெலிவர் பண்ணிப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அவங்க பல்காக எங்கேயாச்சும் டெலிவர் பண்ணணும் கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ல, ஸ்கூல்ஸ்லனா அவங்க அதை பிளான் பண்ணி புக் பண்றாங்க. இப்போ உகோவுக்கு சரியான நேரத்துல கரெக்டான ப்ரைஸ்ல ட்ரக் கிடச்சிருக்கு. ஆனா இப்போ நிறைய பேர் அதை கரெக்டாக ஃபிகர் பண்ணாம கஷ்டப்படுறாங்க. டிரான்ஸ்போர்டேஷன்ல ட்ரஸ்டபிளான கம்பெனி கூட கான்ட்ராக்ட் போட்டு ஒர்க் பண்றது ரொம்ப முக்கியம். அதுவும் உங்களுக்கு ரெகுலர் பேசிஸ்ல ட்ரக் வேணும்னா அதை கரெக்டாக பண்ணுங்க. So inventory, last mile delivery, reverse லாஜிஸ்டிக்ஸ்னு நிறைய விஷயம் ரன் பண்ணி தான் ஒரு எம்எஸ்எம்இ கம்பெனியே ரன் ஆகுது. எவ்வளோ நம்ம ஸ்மார்ட்டாக இருந்தாலும் மேனேஜ் பண்றதுல தான் இருக்கு. இப்போ ஹோல் ட்ரூத் மாதிரி ஃபுல்ஃபில்மெண்ட் சென்டர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி டெலிவரியை ஸ்பீடாக பண்ணலாம். உகோ எப்படி எஃப்ஆர்ஐட் மாதிரி ட்ரஸ்டபிள் கம்பெனிஸ் கூட பார்ட்னர்ஷிப் வச்சு லாஜிஸ்டிக்ஸ் காஸ்ட் ரெடியூஸ் பண்றாங்களோ அப்படி கூட நீங்க பண்ணலாம். மிந்த்ரா மாதிரி அவங்க எப்படி அவங்க லாஜிஸ்டிக்ஸ் காஸ்ட்டை ஆப்டிமைஸ் பண்றதுக்கு ரெகுலேஷன்ஸை ரொம்ப ஸ்ட்ரிக்டா வச்சாங்களோ அதை கூட நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். இதுல என்ன பண்றதா இருந்தாலும் பிளான் பண்ணி பண்ணுங்க. நீங்க ஒரு எம்எஸ்எம்இயா இருக்கீங்கன்னா நீங்க என்ன ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்றீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you for வாட்சிங்.